ஆனா திமுகவுக்கு மட்டும்தான், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் நிறை குடம். அரக்கோணத்திற்கு அவர் குறை குடம் தான். அவனால் அரக்கோணத்துக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க ஐயா. அரக்கோணத்துக்கு உங்களுடைய எம்பியால் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இந்த ஐந்து ஆண்டுகள்ல நடந்திருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒன்றும் இந்த எம்பியால் நடக்கலைங்க ஐயா. இந்த எம்பியால் நமக்கு அவப்பெயர் தான் வந்திருக்கு. ஓ, ஜெகத் ரட்சகனா ஊழல்வாதியா, அவர் வீட்டுல வருமான வரித்துறை ரைடு பண்ணி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு கண்டுபிடிச்சிருக்காங்களா? எந்த தொகுதி? அரக்கோணம் தொகுதி. இது மட்டும்தாங்க ஐயா நம்ம ஊருக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. இவர் நல்ல பேரெல்லாம் அரக்கோணத்தினுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த விதமான ஒரு நல்ல பேரை இவர் வாங்கி கொடுக்கலைங்க ஐயா. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஜெகத் ரட்சகன் அவரை பொறுத்தவரை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அவர் வைத்திருக்கக்கூடிய சொத்தை பட்டியலிட்டு டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நாங்க வெளியிட்டிருந்தோங்க ஐயா. வேறு வேறு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மைன்ஸ்ல இருந்து ஆரம்பித்து அவருடைய சாராய ஆலைகள்ல இருந்து எந்த அளவுக்கு ஒரு நிறை குணமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் இருக்கின்றார் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். சமீபத்தில் அவருடைய சொந்தமான இடத்துல வசிக்கக்கூடிய வீடுகள்ல வருமான வரித்துறை ரைடு பண்ணாங்க ஐயா. சில மாதங்களுக்கு முன்பு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமான வருமான ஏய்ப்பு செய்திருப்பதாக ஒரு பட்டியல் போட்டு பத்திரிகை அறிக்கை கொடுத்திருந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஊடகங்களோ செய்தித்தாள்களோ அதை பத்தி போடலீங்க ஐயா. என்ன வரி ஏய்ப்பு? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு இல்லைங்க ஐயா. நானூறு கோடி ரூபாய் அவர் நடத்தக்கூடிய மருத்துவ கல்லூரிகளுக்கு எம்பிபிஎஸ் சீட்டை டொனேஷனுக்கு வித்த காசை அக்கௌண்ட் கொண்டு வராம டொனேஷன் பணத்தை தனியாக நானூறு கோடி ரூபாய், நானூறு கோடி ரூபாய் கணக்கு எழுதிக்கங்க ஐயா. அவர் நடத்தக்கூடிய சாராய ஆலைக்கு, சாராய ஆலைனா அதற்கான பொருளை வாங்கித்தான் சாராயம் தயாரிப்பாங்க ஐயா. அந்த பொருட்களை வாங்கியதாக இவராக எழுதிய கணக்கு ஐநூறு கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி, தொள்ளாயிரம் கோடி ஆச்சுங்க ஐயா. அவர் நடத்தக்கூடிய அறக்கட்டளையினுடைய பணத்தை தன்னுடைய சொந்த செலவுக்காக ஹைதராபாத்திலே ஒரு நிறுவனம் வாங்குவதற்காக திருப்பி விடப்பட்ட பணம் முன்னூறு கோடி. சோ தொள்ளாயிரம் கோடி முன்னூறு கோடி சேர்த்துனீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடிங்க ஐயா. இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுப்பதாக யாருக்குமே ஸ்காலர்ஷிப் கொடுக்காம அவர் நடத்தக்கூடிய கல்லூரியில் எழுதப்பட்ட பொய் கணக்கு இருபத்தி அஞ்சு கோடி. அப்ப ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. இன்னொரு இருபத்தஞ்சு கோடிங்க ஐயா அந்த புரோக்கர் ஃபீ. இந்த காலேஜுக்கு தனியார் மருத்துவ சீட்டை நம்ம விற்பதற்கு இடையில புரோக்கர் வந்து அந்த சீட்டை ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கி கொடுப்பார். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கமிஷன் ஃபீ இருபத்தஞ்சு கோடி. சோ ஆக மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக வருமான வரித்துறையினர் ரைட்ல கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுலதாங்க ஐயா நீட்டு ரகசியமே இங்கதாங்க ஐயா இருக்கு. தமிழ்நாட்டுல ஏன் டாஸ்மாக்கை ஒழிக்க மாட்டாங்க? ரெண்டு ரகசியமே அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர் கையில தான் இருக்கு. ரெண்டு ரகசியமே அவர் ரெண்டு கையில இருக்கு.
நாங்கள் இதற்கு முன்பு தொகுதிங்க ஐயா சோளிங்கர் தொகுதியை முடித்து விட்டு வந்தோம். சோளிங்கர் தொகுதியை முடித்து விட்டு வரும் பொழுது ஒரு இடத்துல பெண்கள்லாம் நம்மளை மறிச்சிட்டாங்க. மறிச்சானே, இந்த டாஸ்மாக் கடை இங்க ரொம்ப நாளா இருக்கு, இது பக்கத்திலே பாருங்க ஒரு போண்டா போடுற கடையும் இன்னொருத்த ஃப்ரைட் ரைஸ் விற்கிற கடையும் ஒட்டியே இருக்கிறானுங்க. ஸோ இங்க குடிப்பாங்க, அங்க போய் உட்காருவாங்க. பெண்கள்லாம் அந்த பகுதியில் நடந்தே போக முடியலங்கன்னா சின்ன கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்கள் போனா கிளி கேலி பேசுறாங்க, நீ இந்த கடையை மூடிட்டு நீ நடந்து போன, இந்த கடை இப்பவே நீ மூடிட்டு தான் போகணும், நடந்து போனேன். எப்படி அந்த சகோதரிக்கு சொல்வேன், இந்த கடையிலே விற்கக்கூடிய சாராயத்துல நாற்பத்தி நான்கு சதவீதம் அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர் கொடுக்கிறாருன்னு எப்படி நான் சொல்லுவாங்க? இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இருப்பவரே தமிழகம் இன்னைக்கு மக்கள் பதினெட்டு வயசிலிருந்து அறுபது வயசுக்குள்ள இருபது சதவீத ஆண்கள் மதுவுக்கு அடிமையாயிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இந்த பகுதியினுடைய எம்பி ஜெகத் ரட்சகன் அவங்க இருக்கிறாங்க. நடத்தக்கூடிய சாராயாலை அவரதும் டி ஆர் பாலு இவர்களுடைய சாராயாலை இரண்டு மட்டுமே. டாஸ்மாக் கடை ஒரு மாதத்திற்கு வரக்கூடிய மொத்த கொள்முதல்ல நாற்பத்தி நான்கு சதவீதம் இரண்டு கடைகள் மட்டும். அப்படி இருக்கும் பொழுது திமுக காரன் எப்படிங்க டாஸ்மார்க் மூடுவான்? டாஸ்மார்க் மூடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எங்க இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையில இருந்தாங்க ஐயா சாராய போதும். இது வந்து ஒரு ரகசியம், டாஸ்மாக்கை ஒழிப்பதற்கான ரகசியம். இன்னொரு பக்கம் திமுக காரன் நீட்டை ஒழிப்பேன்னு கிளம்பி இருக்கிறான். நீட்டு வேண்டாம், நீட்டு விலக்கு வேண்டும் அப்படின்னு. அதுக்கு ஐம்பது லட்சம் பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்குவேன் வாங்குவோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திட்டுங்க ஐயா. சமீபத்துல சேலத்துல இளைஞர் அணி மாநாடு நடந்துச்சு. உங்களுக்கு தெரியும், இளைஞர் அணி மாநாடை பார்த்தீங்க. இளைஞர் அணி மாநாடு எப்படி நடந்ததுன்னு நான் சொல்ல வேண்டாங்க ஐயா. ஆனால் இளைஞர் அணி மாநாட்டை சுற்றி இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில இந்த நீட்டு விலக்கு வேண்டும் என்று பெறப்பட்ட கையெழுத்து இருபத்தி ஐந்து பைசா போஸ்ட் கார்டு அதுக்குள்ளதாங்க ஐயா இருந்துச்சு. அதை எங்க எடுத்துட்டு போனாங்க, எத்தனை மக்கள் கையெழுத்து போட்டாங்க, அதை பத்தி திமுக கார வெள்ளை குறிப்பு வெள்ளை அறிக்கை வெளியிட்டானுங்களாங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெரியும், அவர்களுடைய தொண்டர்களுக்கு அரசு மருத்துவ கல்லூரியிலே சீட்டு வேண்டும் என்றால் நீட்டு வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் தெரியும். எப்படி போய் கையெழுத்து வாங்குவாங்க ஐயா? இன்னைக்கு ஜெகத் ரட்சகன் அவர் மேல நடந்த இந்த வருமான வரித்துறை ரைடு நிறைய நடந்திருக்குதுங்க ஐயா. அது சமீபத்தில் நடந்த, நான் சொன்ன ரைடு எதுக்கு நடந்ததுனாங்க ஐயா, அவருடைய பாலாஜி மருத்துவக் கல்லூரியில் ஒரு பையன் படிக்கிறான். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து படிக்கிறான். பையனுடைய பெயர் ஃபாசுதீன். திமுக நடத்துற அந்த நீட்டு ஒழிப்பு மேடையில அவன் மேடைக்கு ஏறுறான். உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து மேடைக்கு எடுத்து மைக் எடுத்து பேசுறான். நான் பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறேன், எங்க அப்பா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து படிக்க வைக்கிறான். உடனே அங்க இருக்கிற பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்கிறார், தம்பி எங்க தம்பி படிக்கிற நீ என்ன? நான் பாலாஜி மெடிக்கல் காலேஜ்ல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்கிறேன் அப்படின்னு. அவ்வளவுதான், இன்கம் டேக்ஸ்காரர் ரெண்டு நாள்ல கிளம்பி வந்துட்டான். வந்து ஒரு ஒரு இடத்துல ரைடு பண்ணி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பிடிச்சிட்டு போயிருக்கிறான். ஐயா, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆறாவது முறையாக தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு ஐந்து முறை இருந்தாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெரும்பாலும் அதிலே இருந்தாங்க. அண்ணாதுரை ஐயா அவர்கள் இரண்டு ஆண்டுகள் இருந்தாங்க. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆறாவது முறை ஆட்சியில் இருக்கு. இவங்க ஐந்து முறை ஆட்சியில் இருந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவ கல்லூரிகள் ஐந்துங்க ஐயா. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை இவர்கள் தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி ஐந்து. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திற்கு கொண்டு வந்த தனியார் மருத்துவக் கல்லூரி பதினேழு. நீங்க புரிஞ்சுக்கணும், நீட் ரகசியம் இங்கதாங்க ஐயா இருக்கு. அந்த தனியார் மருத்துவக் கல்லூரியில் அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள், அது போன்ற திமுகவினுடைய தலைவர்கள், பினாமிகள், அவங்க தனியார் மருத்துவக் கல்லூரி. இவங்களுடைய நோக்கமே நீட் இல்லாம போனா மறுபடியும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்தி அதுல ஐம்பது சதவீத சீட்டை வந்து அரசுக்கும் ஐம்பது சதவீத சீட்டை தனியாருக்கும் கொடுத்துட்டோம்னா தனியார் கல்லூரிகள் அந்த ஐம்பது சதவீத சீட்டை அவர்கள் என்ன ரேட்டுக்கு வேணுமானாலும் வித்துக் கொள்ளலாம் என்று இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு எந்த நிலைமை இருந்ததோ அதையே திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கும் உங்களுடைய எம்பி ஒரு கையில டாஸ்மார்க் ஒழிப்பு ரகசியம் உங்க உங்க எம்பி கையில இருக்கு, இன்னொரு கையில நீட்டு ஒழிப்பு ரகசியம் உங்க கையில இருக்கு. தமிழ்நாட்டுல எனக்கு நீட்டு யாராலையும் ஒழிக்க முடியாதுங்க ஐயா. எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு தேர்வு நீட்டு பரீட்சை. இந்த ஆண்டு அகில இந்தியாவுடைய நம்பர் ஒன் ரேங்க் தமிழ் பையன், முதல் பத்துல நான்கு ரேங்க் நம்ம குழந்தைகள், முதல் ஐம்பதுல பத்து ரேங்க் தமிழ் குழந்தைகள். எப்படி ஒழிப்பீங்க? எப்படி ஒழிப்பீங்க ஐயா? பட்டி தொட்டி எல்லாம் சாதாரண மக்களுடைய குழந்தைகள் நீட் பரீட்சை பாஸ் பண்ணி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. எல்லா ஊர்லயும் பாக்குறோம். இன்னைக்கு யாத்திரையில ஒரு ஒரு ஊராக மேடையில் நிறைய பேர் ஏத்தி நான் பேசிட்டு வர்றேங்க ஐயா. எனக்கு லேட் ஆயிடுச்சுன்னு யாரையும் கூப்பிடலைங்க ஐயா. தச்சர், பொற்கொள்ளர், பானை செய்யறவங்க, பூ பறிச்சு விற்கிறவங்க, எல்லாருடைய குழந்தைகள். பாம்பு பாம்பு பாம்பாட்டி அவருடைய குழந்தை கோயம்புத்தூர். எல்லா ஊரிலும் சாதாரண மனிதர்களுடைய குழந்தைகள், விவசாய பெருமக்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு நீட் மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். எப்படிங்க ஐயா நீட்டை ஒழிக்க முடியும்? மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு இந்தியா முழுவதும் நீட் நடக்குது. காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்திலே நீட் நடக்குது. ஆனா இங்க காங்கிரஸ்காரன் கிளம்பி இருக்கா, நாங்க நீட்டை ஒழிக்க போறோம். இந்த டிராமா எங்கேயாச்சும் பாத்துருக்கீங்களாங்க ஐயா? ஐயா இந்த சினிமா படத்துல ஐயா கமலஹாசன் ஒரு படம், என்ன படம் அது? முன்னாபாய் எம்பிபிஎஸ், வசூல் ராஜா, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஒரு படம். அந்த படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்க, இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கான்னு கேட்பாங்க. இந்த படத்துல ஒரு டைலாக் வரும், இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு. ஒருத்தர் தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப நாளா ஒரு ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்திருப்பாங்க. இந்த சப்ஜெக்டுக்கு அவர் பேர் என்ன? ஆனந்தன். ஆனந்தன் ஒரு கேரக்டர். சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கான்னு. இன்னைக்கு தமிழகத்துல காங்கிரஸ் பார்த்து கேட்கணும்னா இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கான்னு கேட்கணும்.
ஐயா, இது நான் சொல்ல, திமுகவினுடைய அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் சொல்கின்றார், இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் வர்றதே எலெக்ஷன் நேரத்துல சீட்டு கேட்கறதுக்கு தான். இவங்க சேவை பண்றதுக்கு வர மாட்டாங்க, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க வர மாட்டாங்க, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க வர மாட்டாங்க, சென்னை வெள்ளத்திற்கு ஓடோடி சேவை செய்ய வர மாட்டாங்க. இவர்கள் வருவதே எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சா இந்த குரூப் கிளம்பி வரும். ஏன்னா நமக்கு சீட் எவ்வளவு கொடுப்பீங்க? இன்னைக்கு பாருங்க, திமுகவுக்கு காங்கிரஸுக்கு சண்டை. காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒன்பது சீட்டு வாங்கினாங்க ஐயா, எட்டு ஜெயிச்சாங்க. இப்ப காங்கிரஸ்காரன் கேட்கிறான், கட்சி வளர்ந்துருச்சு, பன்னெண்டு சீட்டு வேணும்னு. இந்த டிராமாவை இந்த காமெடி எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களாங்க ஐயா? அதனால ரெண்டு பேரும் கூட்டணி இழுபறியாமா கேட்டா நாங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி நல்லா இருக்கோம். காங்கிரஸ்காரன் கேட்கிறான், கட்சி ரொம்ப வளர்ந்த மாதிரி தெரியுது. இது அந்த அந்த ஒரு வடிவேல் படத்துல இருக்குங்க ஐயா, ஒருத்தர் வண்டி ஓட்டிட்டு போவார். ஏப்பா எங்கப்பா போகணும்? அது வருது ஆனா வராது அப்படிம்பார். ஏப்பா கண்ணு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல காங்கிரஸ் கட்சி தைரியமாக திராவிட முன்னேற்ற கழகத்துல கேட்கிறாங்க, கட்சி வளர்ந்துருச்சுன்னா ஒரு பன்னெண்டு சீட்டா பத்து தூக்கி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஐயா, இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கு. திமுக கூட்டணி கட்சியை பத்தி நான் ஒண்ணு சொல்றேன். அண்ணன் திருமாவளவன் இருக்கிறான். ஆறு மாசத்துக்கு முன்னாடிங்க ஐயா பூமி பூஜைக்கு மோடி ஐயா போயிருந்தார். ராமர் கோவிலுடைய பூமி பூஜை ஒரு வருஷம் போயிருந்தார். பூமி பூஜையில மோடி ஐயா உட்கார்ந்தோடனே திருமாவளவன் அவர்கள் சொன்னார், இதைத்தான் நாங்கள் வெறுக்கின்றோம். சனாதன தர்மத்தை ஏன் வெறுக்கிறோம்னா, கோவிலினுடைய கருவறைக்குள்ள பிராமின்ஸ் பார்ப்பனியர்கள் மட்டும்தான் போக முடியும், மற்றவங்களால போக முடியாது, அதனால சனாதன தர்மத்தை ஒழிக்கிறோங்கிறார். சரி, ரைட், ஓகே. இன்னைக்கு ராமர் கோவில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டையில மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை பண்றாங்க. மோடி அவர்கள் பிராமணருங்களா? அவர் பிராமணர். பிராமணர் அல்லாத ஒருவர் உள்ள போய் பிராண பிரதிஷ்டை பண்றார். இப்ப திருமாவளவன் அப்படியே மாத்தி என்ன சொல்றாருன்னா, இதுக்குத்தான் நான் தப்புங்கிறேன், மோடிக்குள்ள என்ன வேலை, உள்ள சங்கராச்சாரியார் தான் நான் போயிருக்கணும், மோடி எதுக்கு ஒரு கருவறைக்குள்ள போனார்? ஏங்க போனா தப்புங்கிறீங்க, கருவறைக்குள்ள பிராமணர் அல்லாத ஒருவர் போய் கிருஷ்ணருக்கு உயிரே கொடுக்கிறார், அது தப்பு. ஐயா, வாய் வியாபாரிகள் ஆயிட்டாங்க இவங்க எல்லாம், வாய் வியாபாரிகள், வெறும் பேச்சு, எல்லாம் பொய். மக்கள்கிட்ட இப்படியே பேசி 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 வண்டி ஓட்டு. அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி, ஏதாவது தப்பி தவறி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை பேசுனீங்கன்னா சொல்லுவாங்க, ஏய் நாங்கெல்லாம் ஏழை பங்காளிகள். சமீபத்துல பொன்முடி ஐயா, திருக்கோவில் ஒரு எம்எல்ஏ அமைச்சராக இருந்த பொன்முடி ஐயாவுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க, ஊழல்வாதி, இவர் வந்து மூன்று ஆண்டு கடுகாவல் தண்டனை. உடனே கம்யூனிஸ்ட் கட்சியில போய் கேட்கறாங்க, அந்த தீர்ப்பை பத்தி உங்க கருத்து என்னன்னு. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, நீதிபதி மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்குப்பான். இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஏழை மக்களுடைய பணத்தை பிடுங்கி தமிழகத்தினுடைய கல்வி அமைச்சர் பொன்முடி அவர்கள் பணத்தை வச்சிருக்கார். அறுபத்தி ஏழு சதவீதம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை குவிச்சிருக்கார். தண்டனை கொடுத்தா கம்யூனிஸ்ட்காரன் சொல்றான், எனக்கு நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு. ஐயா, இதை விட கேலி கூத்தான அரசியலை தமிழகத்துல நீங்க பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே. காங்கிரஸ் பாடிக்கு சப்ஜெக்டுக்கு உயிர் வந்துருச்சு. திருமாவளவன் மாத்தி மாத்தி பேசுறாரு, ரெண்டு சீட்டு மூணு சீட்டா சேர்த்து கொடுப்பாங்களான்னு. கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு இந்தியால இருக்கிறது தமிழ்நாட்டுல கொஞ்சோண்டு இருக்கு, கேரளால கொஞ்சோண்டு இருக்கு. அதை தவிர எல்லா இடத்துலயும் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போர்டை நீட்டா தொடச்சு திருப்பி வச்சாச்சு. எங்கேயுமே கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைமை கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு அப்படின்னு. இது கூட்டணி பலமாங்க ஐயா? கூட்டணி பலங்களா அது? இத்தனை பேர் சேர்ந்து கொண்டு எதற்காக கட்சி நடத்துறாங்கன்னே தெரியாம இருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு நண்பர் கேட்டார், அண்ணே காங்கிரஸ் கட்சிக்கு வெளியே என்ன கடை போட்டா நல்லா ஓடுனேன். இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு வெளியே பஜ்ஜி கடை போட்டா நல்லா ஓடும். நிறைய தொண்டர்கள் தலைவர்கள் மாற்று கட்சியிலிருந்து வந்து தினமும் இணைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பஜ்ஜி கடை போட்டா டீ கடை போட்டா நம்ம சகோதரர் வந்து ஒரு பஜ்ஜி டீ சூடா சாப்பிட்டு போவாங்க. நான் சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு வெளியே ஒரு கடை போடணும்னா பஜ்ஜி கடை போடுங்க. காங்கிரஸ் கட்சிக்கு எதிரே ஒரு கடை போட வேண்டும் என்றால் வேட்டி சட்டை கடை போடுங்க. நான் அவர் வந்துட்டு என்னென்ன முட்டாளா இருக்கிற நீ, நீ அதை இதை படிச்சிருக்கிற அதை படிச்சிருக்கிற, வேட்டி சட்டையெல்லாம் ஒரு கட்சி ஆபீஸ் வெளியே போட்டா எப்படி வரும்போதே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு வருவான், எப்படி என் கடைக்கு வந்து வாங்குவான்? நான் சொன்ன தலைவா, உள்ள போகும்போது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு போவாங்க, ஆனா வெளியே வரும்போது சட்டை வேட்டி கிழிஞ்சு வெளியே வருவாங்க. அதான் சத்தியமூர்த்தி பவனுடைய மகிமை. ஏன்னா அங்க ஏன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கரூர்ல சகோதரி ஜோதிமணி அவர்கள் எம்பியா இருக்கிறாங்க. அங்க காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி ஒரு தீர்மானம் போடுறாங்க, ஜோதிமணி அவங்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, திமுக சீட்டு கொடுக்கணும். என்னையா நிலைமை இப்படி ஆகி போச்சு? காங்கிரஸ் கட்சி தீர்மானம் போட்டு அவருடைய சொந்த எம்பிக்கு சீட்டு வேண்டாம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சீட்டு கொடுக்கணும். சரி, ஒரு மாவட்டம் பரவாயில்ல. சிவகங்கையில நேற்று முன்தினம் மீட்டிங் போட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க இங்க கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்க கூடாது, வேற யாராச்சும் சீட்டு கொடுங்க. ஏங்க நீங்களே உங்களுக்குள்ள சண்டை போட்டு அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம்? அரசியல் கட்சி நாம எதுக்கு நடத்துறோம்? கட்சிக்குள்ளேயே மாற்றி மாற்றி. ஐயா, என்னை காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நேற்று பாரத பிரதமர் அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார். பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது சொன்னார்கள், இரண்டாயிரத்தி பதினான்குல தோல்வி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வராறு வரலாறு காணாத தோல்வி. காங்கிரஸ் சரித்திரத்திலே இவ்வளவு மோசமான எம்பிக்களை பெறவில்லைங்க ஐயா. சோ பிரதமர் அவர்கள் சொன்னாரு, இப்படியே பொய்ய பேசிட்டு நீங்க தெரிஞ்சீங்கன்னா மக்கள் அடுத்த தேர்தல்ல எதிர்கட்சி வரிசையிலிருந்து பார்வையாளர் வரிசையில் உட்கார வச்சிருவாங்க. அப்புறம் நீங்களா நுழைவு கட்டணம், நுழைவு பாஸ் வாங்கிட்டு வந்து பார்வையாளர் கேலரியில் உட்கார்ந்து அந்த பார்லிமெண்ட்லயே பார்க்கணும். அந்த அளவுக்கு பொய் பேசக்கூடிய கட்சியா மாறிடுச்சு. இங்க பாருங்க ஐயா, நம்ம நம்ம மந்திரி நம்ம மந்திரி மந்திரி நம்ம மந்திரிங்க ஐயா அவருக்கும் பேருக்கும் எந்த பொருத்தம் இல்லை. காந்தின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களாங்க ஐயா? நம்ம மந்திரி காந்தி அவரு தானே, காந்தி தானங்க ஐயா? ஐயா, அந்த காலத்துல நம்ம ஊர்ல பேர் வைப்பாங்க. எப்படி பேர் வைப்பாங்க நாங்க ஐயா? ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை. அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தையெல்லாம் பிறந்தோடனே இறந்துருவாங்க ஐயா. மருத்துவ வசதிகள் அந்த அளவுக்கு இல்லை. அதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக, விதியோடு விளையாட வேண்டும் என்பதற்காக இரண்டாவது குழந்தைக்கு ஆரோக்கியசாமின்னு பேர் வைப்பாங்க. அப்பனா குழந்தை ஆரோக்கியமா இருப்பாங்க, தப்பிச்சுக்குவாங்க அப்படின்னு. அப்படித்தான் குப்புசாமி, கந்தசாமி இந்த பேர்லாம் அப்படித்தாங்க ஐயா வந்துச்சு. ஆனா காந்தி ஐயாவுடைய தந்தை தாய் ரொம்ப நல்லவங்க. காந்தின்னு பேர் வச்சா காந்தி மாதிரி இருப்பார் என்னவோன்னு காந்தின்னு பேர் வச்சான். காந்தி மாதிரி இவர் இருக்கும். இவர் என்ன பண்ணாருங்க ஐயா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கள்ளச்சாராயம் காய்ச்சினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குலயே அவர் மீது குண்டா சட்டம் போடப்பட்டது. போய் ஒரு ஆறு ஏழு மாசம் ஜெயில இருந்தார். இன்னைக்கு வெளியே வந்து இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கின்றார். இப்பதான் ஒரு ஊரை தாண்டி வந்தாங்க ஐயா. நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காருங்க ஐயா. நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு. இப்ப திமுக அமைச்சர்கள் இதான் ஃபேஷன். செந்தில் பாலாஜி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கட்ட ஆரம்பிச்சு தான் புலால் சிறையில் இருக்கிறார். பார்த்து இந்த நூறு கோடினாவே கொஞ்சம் டேஞ்சருங்க ஐயா. அது சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. பளிங்கு கல், இத்தாலியன் மார்பிள், கிரனைட், ஊருக்கு நடுவுல பன்னெண்டு கிரவுண்ட் இடம். அப்புறம் காந்தி ஐயா அப்புறம் நீங்க நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்து கணக்கு பார்த்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கரூர்ல வீட்டை கட்டுறேன்னு செந்தில் பாலாஜி கிளம்பி தான் அன்னைக்கு புலால் சிறையிலே ஒரு அறையில ஆறு கார்ல உட்கார்ந்திருக்கார் ஐயா. ஊழல்வாதிகளை விதி ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் நிச்சயமாக பிடிக்கத்தான் போகுதல், எந்த மாற்று கருத்து இல்லைங்க. என்னை காந்தி ஐயாவின் மீது ஒரு ஊழலை வெளியிட்டு விட்டு வந்தோம் அவருடைய சொந்த தொகுதியில். இன்னைக்கு காலையிலங்க ஐயா காந்தி ஐயா பண்ண புது ஊழல். ஒரு தம்பி சொன்னார், அண்ணே போனேன் போர் அடிக்குது, நீ மாசம் மாசம் ஊழல் ஊழல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு வேற வேலையே இல்லைண்ணே. இந்த சினிமா படம் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒன் டூ த்ரீ உனக்கு வேற வேலை இருக்க. நான் சொன்னேன், இல்ல தம்பி, அதை பண்ணா தான் மக்களுக்கு தெரியும். இத்தனை ஊழல் பண்றாங்க, யாரோ ஒருத்தர் பேசணும். அது போர் அடிச்சா கூட மக்களுக்கு ஒரு லெவலுக்கு மேல ஐயோ இவ்வளவு ஊழல் பண்றாங்களா. இலவச வேட்டி சேலை காந்தி அண்ணா வாங்கி கொடுக்குறாருங்க. ஒரு ஒன்று புள்ளி ஏழு கோடி மக்களுக்கு, ஒரு கோடியே எழுபது லட்சம் மக்களுக்கு இலவச வேட்டி சேலை. ஐயா வேட்டி வந்து நூறு சதவீதம் பருத்தியில செஞ்சிருக்கணும். காட்டன் நூறு சதவீதம் பருத்தி. வரும்போது ஒரு தம்பி எனக்கு ஒரு பருத்தி வேட்டி கொடுத்தாரு. அண்ணே உங்களுக்காக நான் நெஞ்சு கொண்டு வந்தனே, கண்டிப்பா இந்த வேட்டி கட்டணும். தம்பி இங்க இருக்காரான்னு தெரியலங்க, அவங்க அப்பா நெஞ்சாங்கன்னு தம்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அவங்க இருக்காரு பாருங்க தம்பி. நூறு சதவீதம் பருத்தியில் நெஞ்சு கொண்டு வந்தனே, நீங்க இதைத்தான் கட்டணும்னே இந்த வேட்டி. அதே போலதான் இந்த பொங்கலுக்கு கொடுக்கப்பட்ட இலவச வேட்டி சேலை என்பது நூறு சதவீத பருத்தியில பணம். சரி, வேட்டி வாங்கினவங்க நமக்கு அது பருத்தியா பாலிஸ்டரான்னு யாருக்கு தெரியுங்க ஐயா? நமக்கு என்ன நேரம் இருக்காத போய் ஒரு லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணனு. என்னை மாதிரி வேலை இல்லாத ஒரு ஆளு அந்த வேட்டி கொண்டு போய் கோயம்புத்தூர்ல சிட்ரா லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்கயான்னு கொடுத்தேன். நேற்று ரிசல்ட் வந்துச்சுங்க ஐயா. இந்த பொங்கல் தொகுப்புல கொடுத்த வேட்டி எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர், இருபத்தி இரண்டு சதவீதம் காட்டன். இதுல என்னங்க ஐயா விஞ்ஞான ஊழல்? ஒரு கிலோ பருத்தி காட்டன் வாங்குனீங்கன்னா ஐயா முன்னூத்தி அறுபது ரூபா, ஒரு கிலோ பாலிஸ்டர் நூத்தி அறுபது. எப்படி அப்படி மாத்தி விட்டீங்கன்னா பணத்தை அப்படி அடிச்சிடலாம் அப்படின்னு. பாலில் இப்படித்தான் ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பு ட்ரை பண்ணாங்க. கொழுப்பு சத்தை குறைத்து பாலை அதே விலையில கொடுத்தாங்க. அப்ப கொழுப்பு சத்து குறைஞ்சதுன்னா அந்த காசு உங்களுக்கு மிச்சம். இன்னைக்கு தமிழகத்துல ஐயா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க அரசு. எப்படி அரசு நடத்துவது என்று தெரியாம இன்னைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுங்க ஐயா, இன்னைக்கு பஞ்சாயத்து ஓரளவுக்கு ஒழுக்கமா இருக்குன்னா மத்திய அரசு நேரடியாக பஞ்சாயத்துக்கு நிதி கொடுக்குறாங்கன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க ஐயா. பஞ்சாயத்து ராஜ் சட்டம், பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி மத்திய அரசு நேரடியாக ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் நேரா உங்க ஒரு பஞ்சாயத்துக்கு பணம் அனுப்பிடுறாங்க. இன்னைக்கு மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க, போன ஒன்பது ஆண்டுகள்ல மட்டும் மோடி ஐயா தமிழகத்தில் உள்ள பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு நாம் நேரடியாக வழங்கிய நிதி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் பஞ்சாயத்து கொடுத்தோம் ஐயா. தமிழக அரசு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, எல்லா பஞ்சாயத்தும் உங்க வங்கி கணக்குல என்ன பணம் இருக்கோ அது அப்படியே டிஸ்ட்ரிக்ட் கருவூலத்துக்கு ட்ரெஷரிக்கு அனுப்பி விட்டுருங்கப்பா. இது இந்தியாலே இந்த அநியாயம் எங்கேயும் பார்க்க மாட்டேங்க ஐயா. மாநில அரசு நடத்துவதற்கு பணம் இல்லை. எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன். திமுக வந்த பிறகு முப்பத்தி இரண்டு மாதத்துல மட்டுமே இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் புதிய கடன். ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். நடத்த முடியும், பணம் இல்லை. இன்னும் ஒரு ஆண்டுல சம்பளத்துக்கு திண்டாட போகின்றோம். ஏன்னா எல்லாம் கொள்ளை, ஊழல், ஊழல். இன்னைக்கு ஒரு சுற்றறிக்கை போட்டிருக்கிறாங்க, ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் தொகையை அரசு கருவூல கருவூலத்திற்கு உடனடியாக அனுப்ப வேண்டும். ஐயா, இது மோடி ஐயா பஞ்சாயத்திற்கு நேரடியாக கொடுத்திருக்கக்கூடிய பணம். பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி அந்த பணம் உங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு இந்தியாவில எந்த மாநில அரசுமே பஞ்சாயத்தினுடைய பணத்தை கை வைக்கல, இன்னைக்கு தமிழக அரசு கை வச்சிருக்கிறான். அதனால திமுக அரசுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த பஞ்சாயத்துல போய் ஒரு கோடி ஐம்பது லட்சம் அவங்க எமர்ஜென்சி வச்சிருக்கிறத புடுங்காம ஜெகத் ரட்சகனுக்கு போன் பண்ணுங்க, ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்காரு, எவ்வளவு வேணுமோ கொடுத்து அனுப்புவார், அதை வச்சு கட்சி நடத்துங்க, ஆட்சி நடத்துங்க. இது எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, முதலமைச்சர் ஐயா எங்க இருக்கிறாங்க இன்னைக்கு? ஸ்பெயின்ல. எதுக்குங்க ஸ்பெயினுக்கு போனாரு? முதலீட்டாளர் மாநாடுனார். துபாய்க்கு போனார் ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த துபாய்னாவே கொஞ்சம் பிரச்சனைங்க ஐயா, துபாயே பிரச்சனையான ஊர் தான், அடிக்கடி அங்க போறதை தவிர்க்கணும். துபாய்க்கு போகும்போதே சொன்னா ஆறாயிரம் கோடி வருதுனாரு. இது வரைக்கும் டீ குடிச்ச காசு ஆறு ரூபாய் வரலைங்க ஐயா. இதுவரை ஆறு ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ள துபாயில இருந்து வரல, ஆறு ரூபாய் வரல. நீங்க அந்த ஒரு கோடி நூறு கோடி எல்லாம் மறந்துருங்க. அதன் பிறகு சிங்கப்பூர் ஜப்பான் போனார். எதுங்க முதலமைச்சர் சிங்கப்பூர் ஜப்பான் போறார்? இல்லைங்க, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில உலக முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. அங்கெல்லாம் போய் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடறக்காக போயிருக்கோம். அதனால முதலமைச்சர் போயிட்டு வந்தா பணமெல்லாம் வராது, பட் உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு வந்துருவாங்க. சரி ரைட் ஓகே வருவாங்க.
உலக முதலீட்டாளர் மாநாடு முடிஞ்சிருச்சு. இப்ப எதுக்கு ஏன் ஸ்பெயினுக்கு போறீங்கன்னா முதலீட்டுக்காக போறோம். ஏங்க இது என்னங்க காமெடியா இருக்கு? உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு முன்னாடி நீங்க சுத்தினது எல்லாமே உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட போறோம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து ஜனவரியில ஜனவரி மாசம் முடியறக்குள்ளேயே ஸ்பெயினுக்கு எதுக்கு போறாரு கேட்டா உலகம், அதுவும் ஸ்பெயின் பத்து நாள். ஐயா பத்து நாள் நீங்க மனசு வச்சு நடந்தா ஸ்பெயின், பிரான்ஸ், இங்கிலாந்து எல்லாமே நடந்து போயிட்டு வந்துடலாம். நடந்து போற தூரம் தான் எல்லாம். பத்து நாட்கள் ஸ்பெயின்ல போய் உட்கார்ந்து முதலீடு ஈட்டுவதற்காக ஒரு முதலமைச்சர் சென்றிருக்கின்றார் என்று சொல்லுகின்ற கட்டுக்கதையை நாம் நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் எப்படிப்பட்ட முட்டாள்களாக இருப்பார்? ஆட்சி நடத்த தெரியல, அவலமான ஆட்சி, மோசமான ஆட்சி, லஞ்சமான ஆட்சி, குடும்ப அரசியல் இருக்கக்கூடிய ஆட்சி. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பணமே இல்லாதனால நம்முடைய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை கை வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் கேட்கிறேன். திமுக வந்த பிறகு தமிழகம் இந்தியாவுடைய கஞ்சா தலைநகரமாக மாறியிருக்கு. அரக்கோணத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல ஒரு வீடியோ பார்த்தங்க, ரெண்டு பசங்க சண்டை போட்டுக்கிட்டு அரக்கோணத்தினுடைய ரயில்வே அந்த டிராக்ல போய் ரெண்டு பேர் தலை வச்சு படுத்திருக்காங்க. நீங்க பாத்தீங்களாங்க ஐயா? உங்க ஊர்ல பாத்தீங்களாங்க ஐயா? அதுவும் ஸ்கூல் யூனிஃபார்ம்ல, ஸ்கூல் யூனிஃபார்ம்ல ரெண்டு பேர். ஐயா, ஒரு மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழகத்தினுடைய தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சுங்க ஐயா. நேரம் வந்துருச்சு. இதுக்கு மேல நம்ம காத்திருக்கல எந்த பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உங்கள் அனைவருக்குமே தெரியும், அவரை பத்தி நான் எதுவும் புகழவே வேண்டாங்க ஐயா, எதுவுமே நான் சொல்ல வேண்டாம். நேற்று பாராளுமன்றத்தில் சொல்றாரு மோடி, மூன்றாவது முறை நம்ம ஆட்சிக்கு வருவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மோடி ஐயா வரப்போறாங்கன்னு. ஏன்னா உங்களோட அன்பும் ஆதரவும் நீங்கள் கொடுப்பதற்கு தயாராயிட்டீங்க. அவர் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமரும். நேற்று மோடி ஐயா பாராளுமன்றத்தில் சொல்றாரு. அதற்கப்புறம் மோடி ஐயா சொன்னதுதாங்க ரொம்ப முக்கியமானது. முக்கியமான தைரியமான முடிவுகளை மூன்றாவது ஆட்சி காலத்துல எடுக்க போறோம் அப்படிங்கிறார். பாருங்க ஏங்க, அப்ப ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது தாண்டி ஏதோ ஒண்ணு கை வைக்கிறார். ரெடி ஆயிட்டார் தலைவர். பாருங்க ஐயா, எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் அந்த முக்கியமான முடிவுகள் என்னன்னு உங்களுக்கும் தெரியும். நாம் எல்லோருமே நதிநீர் இணைப்புக்காக காத்திருக்கின்றோம். பல லட்சம் கோடி மோடி ஐயா நிச்சயமாக செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு ஒரு தொண்டனாக இருக்கு.
அவர் சொல்றாரு பாரு, மூன்றாவது ஆட்சியில நேற்று பாராளுமன்றத்தில் சொல்றாருங்க, முக்கியமான தைரியமான சரித்திரமான முடிவுகளை மூன்றாவது ஆட்சியிலே நாங்கள் எடுக்க போகின்றோம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை தாண்டி, ட்ரிபிள் தலாக் சட்டத்தை எல்லாம் தாண்டி, ராமர் கோவில் கட்டது எல்லாம் தாண்டி பெருசா யோசிக்கிறார், மிக பெரிதாக யோசிக்கின்றார். இந்தியாவை முழுவதுமாக ஒரு புதிய பரிமாண பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும், உலகத்தினுடைய தலைமை நாடாக மாற்ற வேண்டும், ஒரு வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்பதிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அந்த வரலாற்று முடிவுகளுக்காக நாம் தயாராக இருக்கின்றோம், நீங்களும் தயாராக இருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலும் உங்களுக்காக தயாராக இருக்கிறது. நிச்சயமாக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் மோடி அவர்களுக்கு பரிசாக அனுப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு இந்த அற்புதமான யாத்திரை, எழுச்சி மிகுந்த யாத்திரை நம்முடைய அரக்கோணத்தில் மிகச்சிறப்பாக நட